வினேஷ் போகத்துக்கு வெள்ளிப்பதக்கம் வழங்குவது குறித்து ஓரிரு நாட்களில் முடிவெடுக்கப்படும். பன்னாட்டு தீர்ப்பாயம் தகவல். உள்நாட்டு குழப்பம் ஏற்பட்டுள்ள வங்கதேசத்தின் நிலைமையை கண்காணிக்க குழு அமைப்பு. நடுவண் அமைச்சர் அமித் ஷா அறிவிப்பு. கடந்த ஐந்து மாதங்களில் மட்டும் முன்னூற்று இருபத்தி ஆறு தமிழக மீனவர்கள் கைது. இலங்கை கடற்படையின் அட்டூழியத்தால் கடலோர மக்கள் கண்ணீர். மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டதால் நீர்மின் நிலையங்களில் மின் உற்பத்தி உயர்வு. இணையவழி சூதாட்டத்திற்கு தடை பெறுவதற்கு தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் பாஜக நிர்வாகி பால் கனகராஜிடம் நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக மாநில குற்ற புலனாய்வு காவல்துறை விசாரணை. புதுக்கோட்டை அருகே விபத்தில் உயிரிழந்த பெண்ணின் உடல் உறுப்புகள் ஆறு பேர் பயன்பெறும் வகையில் தானம். அரசு சார்பில் மரியாதை. முல்லை பெரியாறில் புதிய அணை கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களவையில் காங்கிரஸ் உறுப்பினர் ஹிபி ஏடன் பேச்சு. ஒலிம்பிக் நிறைவு விழாவில் இந்தியா சார்பில் மனு பாக்கர் மற்றும் ஹாக்கி வீரர் ஸ்ரீஜேஷ் ஆகியோர் தேசிய கொடியேந்தி செல்வார்கள் என தகவல். தமிழகத்தில் திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட ஆறு மாவட்டங்களில் இன்று மழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை நடுவம் தகவல்.